Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுவையான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சால்னா தான் பார்க்க போகிறோம். பரோட்டாவுக்கு வந்து சாப்பிட்றோம் இல்லையா, எம்டி சால்னா, அதாவது சைவமாக செய்யக்கூடிய சால்னா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லா வகையான டிஃபனுக்குமே வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வந்து வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஈஸியாக சிம்பிளாக நம்ம வந்து செய்யலாங்க. நம்ம வீட்டிலே செய்யும்போது இன்னும் ஹெல்த்தியாக ஆரோக்கியமாகவும் இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கோதுமை பரோட்டாவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சால்னா செஞ்சுருக்கேன். டேஸ்ட் வந்து உண்மையாலுமே சூப்பராக இருந்தது. வீட்டில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிட்டாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சால்னா செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா ஐட்டம்லாம் மேக்ஸிமம் வாசனைக்காக சேர்த்துறது தான். 2 பட்டை எடுத்திருக்கேன், பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன், ஒரு அன்னாச்சி மொட்டு, ஒரு ஏலக்காய், கடற்பாசி வந்து மிஸ் பண்ணாமல் சேர்த்திக்கோங்க, 2 லவங்கம் பூ எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு உங்களால் சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. வாசனைக்காக 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாணலில் நல்லா எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் இந்த வாசனை பொருளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்திட்டு பொறுமையாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம வந்து வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த குழம்புமே நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பொறுமையாக ஒரு 2 நிமிஷத்துக்கு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா பொறுமையாக நல்லா வதக்கிட்டு இதிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணும். வதங்கி பாதி அளவுக்கு வதங்கி வந்ததும் நம்ம கொஞ்சம் கலருக்காக லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா இதனோட வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் வந்து இப்போ சேர்த்திடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்திட்டு நல்லா பொறுமையாக நல்லா வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி பழம் ஒரு 3 தக்காளி பழம் மீடியம் சைஸில் வந்து 3 தக்காளி எடுத்திருக்கேன். இதுக்கு தக்காளி நிறைய சேர்த்த தேவையில்லை, கம்மியாக இருந்தாலே போதும். நல்லா நீள வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணியிருக்கேன். தக்காளி வெங்காயம் நல்லா வந்து சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக லைட்டாக உப்பு சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாம். நாம் உப்பு சேர்த்தி நல்லா வதங்கட்டும். இந்த வதங்குற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 வகையான மசாலா வந்து நம்ம அரைச்சி சேர்த்தணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டை லவங்கம் இதெல்லாம் சேர்த்தி ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் தான் மீடியம் சைஸில் வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம் சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகு ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகு வந்து கச்சிதமாக எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் கடற்பாசி சேர்த்திக்கோங்க. கடற்பாசி தான் நல்லா வந்து வாசனை கொடுக்கும். ஒரு அன்னாச்சி பூ, 2 ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்திட்டு இதில் கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டில் அரைச்சிருக்கிறத மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள் இது கூடவே சேர்த்திக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் வந்து ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு இதிலே வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தூள். இந்த கொத்தமல்லி தூள் வந்து பார்த்திங்கன்னா வெறும் கொத்தமல்லி தூள் மட்டும்தான் நாம் வந்து அரைச்சி எடுத்து வச்சுப்போம். அதுதான் இது. இது வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துறேன். ஏன்னா மிளகாய் தூள் வந்து ரொம்ப காரம்தான். அதனால் வந்து நான் கொத்தமல்லி தூள் 4 ஸ்பூன் சேர்த்திட்டேன். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது நல்லா வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. தண்ணி எதுவும் சேர்த்தாம ஃபஸ்ட்டு இந்த மசாலாலாம் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்திட்டு ரொம்ப அனல் கம்மியாக வச்சுட்டு இது வந்து ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கணும். ஏன்னா நாம் வந்து எதுவுமே வறுக்கலை, பச்சையாகவே இந்த மசாலா ஐட்டம்லாம் எடுத்து நம்ம அரைச்சிருக்கோம். அதனோட பச்சை வாசனை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இது மாதிரி சிம்மில் வச்சு ஒரு 4-5 நிமிஷத்துக்கு நல்லா பொறுமையாக நல்லா வதக்கிட்டு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கின பிறகு நல்லா அந்த வாசனையெல்லாம் போன பிறகு மிக்சியில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தண்ணி ஊற்றி அலசிட்டு அதிலே சேர்த்திட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்தி எந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தி நல்லா வந்து பார்த்திங்கன்னா கொதிக்க விடணும். இது நல்லா கொதித்து வரட்டும். இந்த கொதித்து வரட்டும். இந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு லைட்டாக நல்லா மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடயும் வந்து பார்த்திங்கன்னா வாசனைக்காக கொத்தமல்லி சாரிங்க புதினா இலை ஃபஸ்ட்டு சேர்த்திடலாம். புதினா இலை ஒரு 4-5 இலை அப்படி சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு உப்பு லைட்டாக சேர்த்தி தான் வதக்கியிருக்கோம். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு 5-6 புதினா இலை சேர்த்திடலாம். நல்லா வாசனை கொடுக்கும் இந்த ஸ்டேஜில் சேர்த்தும் போது. இது நல்லா கொதிக்கிட்டுங்க. இப்போ வந்து இன்னொரு மசாலா வந்து நம்ம வந்து அரைக்கணும். அதுதான் ரொம்ப மெயினு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காயில் கொஞ்சம் பீசஸ் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு 6-7 முந்திரி பருப்பு, கொஞ்சமாக கசகசா, பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்குங்க. இதை நல்லா சேர்த்திட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா மைய அரைச்சிடணும். நல்லாவே நைஸாக அரைச்சிடணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அதில் கொதித்து வந்த பிறகு இதை வந்து சேர்த்திடலாங்க. இதை சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து முந்திரி பருப்பு பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்திருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா நல்லா குழம்பு கொஞ்சம் நல்லா திக்னஸ் வரும், டேஸ்ட்டும் நல்லா கிடைக்குங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். நம்ம கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி சேர்த்திடலாம். ஏன்னா கொதித்து வரும்போது நல்லா கொஞ்சம் கிரேவி வந்து திக்னஸ் ஆயிரும். ஃபஸ்ட்டு தண்ணியாட்டம் தான் இருக்கும். கொதிக்க கொதிக்க பார்த்திங்கன்னா நல்லா திக்னஸ் வந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு காரம் பார்த்துட்டு தேவைப்பட்டால் நம்ம சேர்த்திக்கலாம். நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாங்க.
நல்லா கொதித்து நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். நம்ம வந்து பரோட்டாவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா திக்னஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புதினா இலை, கொத்தமல்லி இலை தூவி இறக்கிட்டோம்னா சூப்பரான வந்து சைவ சால்னா ரெடி ஆயிரும். உங்கள் வீட்டில் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் உண்மையாலுமே சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு, இட்லி, தோசைக்கு எதுக்கு வேணாலும் சாப்பிடலாங்க. சூப்பராக வந்து நமக்கு சைவ குருமா ரெடி ஆகிடுச்சு. Thank you friends.